மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி, ஞானகுருநாதர் திருவடிகள் போற்றி, விநாயகர் காப்போம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேர் அந்தி நிறத் தந்திமுகத் தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமரப் புந்தியுள் வைப்பாம். குருநாதரிடம் விண்ணப்பம். பொய் காட்டி பொய்யகற்றி போதானந்தப் பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தக சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். வினாதல். ஆறாறு தத்துவம் ஏது ஆணவம் எது அன்றேதான் மாறா வினை ஏது மற்று இவற்றின் வேறாக நான் ஏது நீ ஏது நாதன் நடம் அஞ்செழுத்துதான் ஏது தேசிகனே தாற்று. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.